அண்ணாமலை பல்கலைக்கழகம் மூலம் பழங்குடியின பெண்களுக்கான இலவச கணினி பயிற்சி நிறைவு விழா. திருச்சி மாவட்டத்தில் உள்ள பச்சைமலை சின்னிலுப்பூர் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப்பள்ளியில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் கணினி மற்றும் தகவல் அறிவியல் துறை சார்பில் பழங்குடியினர் நலத்துறை, தமிழ்நாடு அரசு மற்றும் இந்தியா சியாட்டில் குழு, அமெரிக்கா உதவியுடன் பச்சமலையில் வாழும் பழங்குடி மாணவிகளுக்கு 3 மாத இலவச கணினி பயிற்சி அளித்திருந்தனர். அதன் நிறைவு விழா இன்று நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் பழங்குடியினர் திட்ட அலுவலர் டி. ரெங்கராஜ் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அவர் கூறுகையில், பழங்குடியினர் பெண்கள் கணினி அறிவை பெறுவதில் ஒரு முக்கியமான முன்னேற்றம் அடைந்துள்ளனர். இதில் பங்கேற்ற பெண்கள் எதிர்காலத்தில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொழில் வாய்ப்புகளை மேம்படுத்த முடியும் என்று கூறினார். திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணாமலை பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முனைவர் ஜெயபிரகாஷ் பேசுகையில், இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் கிராமப்புற பெண்களுக்கு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி அவர்களின் வாழ்க்கைத்தரத்தை உயர்த்த வழிவகுப்பதாகும் என்று கூறினார். சாலோம் பவுண்டேஷன்ஸ் தொண்டு நிறுவன நிறுவனர் மாரிமுத்து பேசுகையில், பெண்கள் இந்த பயிற்சியின் மூலம் கணினி அறிவு மூலம் சுயமாக தொழில் தொடங்குதல், அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்புகளை பெறுதல் போன்ற முன்னேற்றங்களை பெற முடியும் என கூறினார். இப்பயிற்சியின் மூலம் 30 பழங்குடியின மாணவிகள் பயன்பெற்றனர். பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
என் பேர் தீபா. நான் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில் இருக்க பச்சைமலையில் சின்னலுப்புங்கிற கிராமத்துல இருந்து பேசுகிறேன். எங்களுக்கு வந்து இங்கே கம்ப்யூட்டரை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால எங்களுக்கு கம்ப்யூட்டரை பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்காக அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதில் வந்து நாங்கள் 30 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். 30 பேருக்குமே வந்து இன்றைக்கி சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் கற்றுக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய பேசிக்கான வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட்டு இதை பற்றி எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுனால இப்போ வந்து என்னென்ன ஒரு டாக்குமெண்ட் வந்து கிரியேட் பண்ணணுன்னா கூட எப்படின்னு தெரியாது, ஒரு டாக்குமெண்ட் எப்படி ஃபில் பண்ணணும்னு ஒழுங்காக தெரியாத இருந்த எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வியூவாக காமிச்சு எங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு நான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு ஹெல்ப் பண்ண thank you சொல்லிக்கிறேன்.